ஏன்னா வந்து இந்த அரிசி வந்து ரொம்ப கலக்குனா உடஞ்சிடும். அதனால் இது கூடவே நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். மசாலாலே ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு.
ஆ ஆவி ஆ ஆ என்னண்ணா ம் இது புதினா நானா?
கீரை நானா அரைக்கீரை
ஆ புதினா புதினா அரைக்கீரை டேய், புதினா குழந்தைக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
அரை
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வந்து நைட்டு இது வந்து டைம் பார்த்தீங்கன்னா எட்டே முக்காவது. அப்படியே திரும்பி பாருங்க, டைம் வந்து எட்டே முக்காவது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, புதினா கிள்ளும் போதே உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும்.
புதினா ஊறுகாய் அரைக்க போகிறோம்.
ஏ இல்லைங்க இல்லைங்க, புதினா ஊறுகாய் இல்லை.
தோசை சுடு
இன்னைக்கு நைட் டின்னர் வந்து பிரியாணி செய்யலான்னு லலிதா பிளான் போட்டிருக்கா. அதனால வந்து அப்பா கிட்ட சொல்லி பிரியாணி வாங்கின்னு வந்தாச்சு.
பிரியாணி வாங்கின்னு வந்தாச்சு.
ஆ பிரியாணி வாங்கின்னு வந்தாச்சு.
பைத்தியம்.
சி பிரியாணி இல்லை, கறி வாங்கின்னு வந்தாச்சு. சாரி, சிக்கன் வாங்கின்னு வந்தாச்சு.
சிக்கன் சிக்கன் வாங்கின்னு வந்து.
குடுண்ணா. அதனால் வந்து இன்னைக்கு நைட்டு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி செய்கிறோம். மறக்காமல் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் இந்த டைம்ல நாங்கள் டீயும் குடிச்சிருக்கோம். இந்த டைம்ல யார் டீ குடிக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
யார் மென்டலுங்க டீ குடிக்கிறீங்க?
அது மென்டல்.
நான் சாப்பிடும் போது குடிக்கலையா நைனா டீ?
அம்மா சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு டீ குடிக்கலாங்க.
தலை நோவு வந்துருச்சு நைனா, அதனால வச்சோம்.
ஆ ஆ சரி சரி, ஓகே, கரெக்டு தான்.
இன்னொன்னு இல்லை. எப்ப குடிச்சா என்ன டீ, அது கணக்கு இல்லை.
நானா இது பேர் என்ன? புதினா.
ஐயோ
மூணாமா
புதினா ஏய் மூணா என்ன?
மூணா
புதினா இல்ல, அவ புதினாக்கு அந்த மாதிரி சொல்றா.
ஆ ஆமாம்.
இப்பதான் குழந்தைக்கு பேச்சு வருது. அது வந்து மழலை பேச்சு.
அப்புறம் வந்து எல்லாரும் சேஃபாக இருங்க. ஏன்னா மழை காலம் வருது, கொஞ்சம் எல்லாம் மழையில் குழந்தைங்களாம்.
நல்லா ஒரு ஐம்பது ரூபாய் நான் நூறு ரூபாய்க்கு நாவப்பழம் வாங்கி சாப்பிட்டு இந்த மாதிரி கோல்டு ஆகி வச்சுங்க. அதுவும் நாட்டு நாவப்பழம்.
அப்புறம் வந்து இல்லை இல்லைங்க, அது மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. அது மாதிரி சாப்பிட்டு தான் கோல்ட் ஆகிட்டு உக்காந்து இருக்கேன். நீங்கள் வந்து சேஃபாக இருங்க. மழை காலத்தில் வந்து மழையில் ரொம்ப நனையாதீங்க.
தாத்தா போய் புர்ருன்னு போய் கோழி வாங்கிட்டு வந்துக்கிறாராம் அப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு.
நானா நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷலு? கொய் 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 எப்படி அறுத்து சாப்பிடணும்?
குய்.
அப்படி அறுத்து சாப்பிடணுமா? ஆ அப்படி நசுக்கி நசுக்கி அப்பா இப்போதான் சொல்லி கொடுத்துருந்தாரு, நண்டு நசுக்கிறாங்க.
சரி நானா, நண்டு எப்படி நசுக்குவ? ரசம் எப்படி வைப்ப? ரசம் எப்படி குடிப்ப? டேஸ்ட் எப்படி பார்ப்ப? எப்படி சூப்பரா இருக்கும்?
ஆ எம்மி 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 எம்மி. இப்போ புதினா கூடவே கொத்தமல்லி எல்லாம் போடுவியா?
இல்ல கொத்தமல்லி போடல, வெறும் புதினா வந்து போட்டு தான் இன்னைக்கு வந்து நம்ம பிரியாணி செய்ய போறோம்.
புதி ஓ அப்படியா? சரி ஓகே.
ஆமாம்,
அவ சீக்கிரம் கில்லு, டைம் ஆகுது, எட்டே முக்காவது.
இது வந்து ஸ்பெஷல் பிரியாணி.
ஆமாம், எட்டே முக்காவது, சீக்கிரம் கில்னா தானே.
எப்படியோ சாப்பிட்றதுக்கு பதினொன்று தான் ஆகும், கவலைப்படாத.
ஐயோ,
வெங்காயம் வதங்கிறதுக்கே எப்படியோ ஒரு கால் ஹவர் ஆகிடும்.
ஆமாம்,
தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு கால் ஹவர், அது ஒரு அரை ஹவர். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் செய்யலாம்னு இருக்கோம். இது வந்து சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு இதை வந்து சிக்கன் பக்கோடா போடுறதுக்கோசரம் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை கட் பண்ண இன்னும் கட் பண்ணல. அதுக்கு முன்னாடி நம்ம பிரியாணி தாளிச்சிடலாம்.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு லலிதா.
ம் எண்ணெய் ஊற்றியாச்சு. இது பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு போடுறேன் நான். இது கூட கொஞ்சோண்டு மிளகாத்தூள், இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் இருக்குது போட்டுடலாம். இது கூட வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ தான் வந்து வெங்காயம் போட்டுருக்கேன் நான். இப்போ உப்பு.
இல்லை குடு, தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி குடு,
குடு குடு, தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி குடு, தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணி குடி. ஐயோ, ஊத்திடுறா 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 ஊத்திடுறா. நானா வேணா நானா, கோல்ட் ஆகும் நானா, குண்டானா குண்டா, நாங்கள் பார்த்து திட்டுவாங்க நானா.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே இதோ அத்தைங்கெல்லாம் பார்க்குறாங்க பாரு உன்னை. வா, இந்த பெட் எடுத்துடலாமா? நானா நானா பெட்டு பெட்டு பெட்டு.
ஐயோ, மொத்தத்தையும் கொட்டிட்டா. எப்படி அந்த இதுல இருக்கிறது மொத்தத்தையும் கொட்டாங்க. இதெல்லாம் நைட்ல அட்டகாசம்.
இதோ பாருங்க,
டைம் ஒன்பதே கால் ஆயிடுச்சு, இப்படிதான் நைட்ல அட்டகாசம் பண்ணுற. அது மேல யாரோட உழுவ உள்ள போக கூடாது. உழுவனானா
பிரியாணிக்கு வந்து அந்த வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இருக்குங்க. இங்க பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இன்னமும் கொஞ்சம் வதங்கினா நமக்கு சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் பக்கோடாவுக்கு வந்து மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இங்க பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள்தூள், இது வந்து வெறும் மிளகாத்தூள், உப்பு, இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இது வந்து கடலை மாவு. இது கூட கொஞ்சோண்டு தயிரும் ஊற்றிக்கிறேன் நான். கொஞ்சோண்டு தயிர், இது மூணு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டுக்கலாம்.
நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே பிரியாணி ரெடி பண்ணிடலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து இந்த சிக்கன்லேயும் போட்டுக்கிறதுனால இதில் கொஞ்சம் கம்மியாக போடுறேன். இது கூட நம்ம இந்த புதினாவும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து புதினாவில் மறைஞ்சுன்னு இருக்குது, அதனால தெரியாது. பாருங்கள், ஃபுல்லாகவே பச்சை மிளகா புதினாவில் மறைஞ்சுன்னு இருக்குது. புதினா நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட ஏன்னா நம்ம கொத்தமல்லி போடல இல்லைங்களா, அதனால நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இது கூட வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி. ஏன்னா வந்து நான் சிக்கன்லேயும் வந்து மசாலா ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுலேயும் வந்து உப்பு போட்டிருக்கேன். அதனால் இதில் திட்டமாக போட்டுக்கிறேன் நான்.
இது என்கிட்ட கொடுங்க, வச்சுக்கலாம். இங்கே வை, இங்கே வை.
ஆ நோ, ஒன்லி இங்கிலீஷ் தான்.
ஆ ஆ அங்கே வை.
நோ,
ஆ அங்கே, ஆ அங்கே வை, அங்கே வை. ஆ சீப்பாப்பாயா?
டீ பாப்பா தான் அது.
ஆ அப்படி கூட என்கிட்ட கொடு, நான் வச்சுருக்கிறேன். போட்டு போட்டு.
நான் என்னது அது? ஆ ஆ நான் நீ பாடு. எக்கா எக்கா.
இது
அது கோழி, எல்லாத்துலயும் கோழி. கோயில வாத்து வாத்து.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பிரியாணிக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது கூட வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்க வேண்டியதான். இது கூட வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாங்க.
இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அப்படியே மசாலாலேயே வெந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த காரம்லாம் இறங்கும் மசாலாவில். ஏன்னா மசாலாவில் தான் நம்ம போட்டுருக்கோம் இல்லைங்களா. ஆல்ரெடி வந்து கறியும் மசாலாவில் ஊற வச்சு தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் வந்து இந்த மசாலாலே ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு.
லலிதா கொஞ்சோண்டு தயிர் ஊற்றுங்க.
ஆல்ரெடி நான் சிக்கன்லேயே ஊற வச்சிட்டேன் பா தயிர், அதனால் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம தண்ணியும் ஊற்றிக்கலாம், அரிசியும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், மசாலா நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து அப்படியே அரிசி போட்டுக்கலாம். ரொம்ப கலக்குனா உடஞ்சிடும், அதனால் இது கூடவே நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நாலு டம்ளர் தண்ணி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ரெண்டு டம்ளர், ஏன்னா நான் நாலு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன், ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நம்மளுக்கு சிக்கன்லேயே தண்ணி வரும் இல்லைங்களா, இன்னும் மூடி போட்டால் நம்மளுக்கு ஃபுல்லாக தண்ணி வந்துடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், விசில் எடுத்துகிட்டு நம்ம மூடிடலாம். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி விசில் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பக்கோடா போட்டுடலாம். எவ்வளோ நேரம் தூங்காதான் அமக்கலம் பண்ணியிருக்கா பாருங்க நைட்டில். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் அமக்கலம் பண்ணிட்டு இருப்பா. என்னடி தங்கம், என்னடி தங்கம், நீ வானாடி தங்கம் இங்கே.
Mama.
நைட் டின்னர் ரெடிங்க. என் கையில் வந்து சிக்கன் பக்கோடா சூடாக இருக்குது. சிக்கன் பக்கோடா, அங்கே வந்து பிரியாணி. லலிதா ஓப்பன் கரோ பாய். ஆ ஆவி பறக்க பறக்க நைட்டு நைட்டு சிக்கன் பிரியாணி. மியா
நாம பிரியாணி வா அப்படியே பொங்க இது ஆகுது. ஆவரி ஆவரி போக
புகை புகை ஆவி பறக்க பறக்க
ஆவி பறக்க பறக்க.
ஆ ஆவரி பறக்குதா போசில் வருதா?
ஆவி பறக்க பறக்க.
ஆனால் நெய் வந்து ஊற்றலை, ஏன்னா வந்து நெய் வந்து இப்போ எல்லாருக்கும் வீட்டில் கோல்டு ஆயிருக்குல்ல, அதனால வந்து நெய் ஊற்றலை.
ஆமாம், கோல்ட் ஆகிட்டு இருக்கு. வேணாம் வேணாம். ம்
வெயில் டைமாக இருந்தால் நம்ம நெய் ஊற்றி ஊற்றலாம்.
அம்மா நான் அப்பாவுக்கு போடணா.
அப்பாவுக்கு தோ இதில் போடுறேன், அப்பாவுக்கு தோ போடுறேன்.
ஆ போதும் நானா, போதும் நானா.
சாம்பிராணி போடுறேன்,
ஓகே, சிக்கன் பக்கோடா.
சிக்கன் பக்கோடா
ம் போதும் நானா, போதும் நானா. ஓகே, இது எனக்குங்க. கோல்டு என்னதான் கோல்டு ஆனாலும் பச்சடி இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன்.
நல்லா இருக்காது.
ஆ போனானா பிரியாணி, பக்கோடா, பச்சடி.
இது வந்து அப்பாவுக்கு
ஆ ஏய்
தாத்தாக்கு தானா? தாத்தாக்கு தானா?
தாத்தா வா, தாத்தா வா, பா பா. ஆ சிக்கன் பிரியாணிங்க நைட் டின்னர் நம்ம வீட்டில்.
சிக்கன் பிரியாணி, பக்கோ சிக்கன் பக்கோடா,
சிக்கன் பக்கோடா, தயிர் பச்சடி,
ஆ தயிர்
என்னது
தயிர் பச்சடி.
பச்சடி.
தயிர் பச்சடி.
ஆ ஓகே, சாப்பிடு.
வீட்டில் வந்து நைட் டின்னர் வந்து ஆ சூடு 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 அம்மா வந்துடு வா, சூடு சூடு.
ம் சூடு சூடு சூடு.
இவ்வளோ நேரம் பாருங்க, நைட்டு வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ நேரம். இன்னைக்கு வந்து நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சிக்கன் biryani, தயிர் பச்சடி, chicken sixty five pakoda, chicken
Chicken biryani, chicken pakoda,
Chicken sixty five.
sixty five
ஆமாம்.
sixty five அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சி.
chicken அறுபத்தி ஆறு ஜி சிக்கன் அறுபத்தஞ்சு. சரி, நான் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க.
ம் நான் சாப்பிட்றேன். நீ?
நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம் அம்மா, நீ சாப்பிடலையாம்மா?
சாப்பிட்றேனே, நான் சாப்பிடுங்க.
ஆ ஓகே.
ஆ சிக்கன் பிரியாணி.
சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா இருக்கா? என்ன என்ன அப்பா சாப்பிடுது.
வேணா, நீ பூவா சாப்பிட்றியா?
நீ ஊட்டக்கூடாது, நீ ஊட்டக்கூடாது அப்பாவுக்கு, இது சூடு.
வேணா
அப்போ வா வா.
லலிதா சூப்பர்மா சூப்பர்மா.
ம்
நல்லா இதா எது சூடுங்க, கை பத்திக்குது. ஏன்னா நகை வெட்டின பேருக்கு கை வச்சாலே பத்திக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் நைட் டின்னர் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பக்கோடா, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, சிக்கன் பிரியாணி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
எல்லாருக்கும் குட் நைட். அது மட்டும் இல்லை, நைட்டு நைட்டு டின்னர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் கொடுங்க.
மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட்.
ஓகே, பாய். நல்லா பாய் சொல்லுங்க.
பாய்
பாய்.
பாய்.
பாய்.